மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
நாம பதிச்சு வச்சிருக்கிற அந்த பெட்ரோல் குழாயில உடனே தீயவை. அந்த தீ பரவி போய் பெட்ரோல் பேரல் பத்திக்கிட்டு வெடிக்கட்டும்.
சரிப்பா,
அப்பதான் பேரலுக்கு மேல உக்காந்துட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிற துர்கா செத்து ஒழிவா. ஏய், அவ செத்தாதாண்டா எனக்கு நிம்மதி.
நான் உடனே போய் பெட்ரோல் பைப்ல தீய வச்சிடுறேன்.
போ போ போ, சீக்கிரம் சீக்கிரம்.
சரிப்பா.
எப்படிரா எப்படிரா அந்த கௌரி தப்பிச்சா?
அதான் ஒன்றும் புரியலண்ணே.
ஏய் துர்கா, இந்த நெருப்பு தான் நான் உனக்கு வைக்கிற கொல்லிடி. இதோட நீ செத்து ஒளி.
அர்ஜுன், என்னாச்சுடா?
ம் அப்பா, பத்த வச்சுட்டேன்.
ஆ,
நெருப்பு வந்துட்டு இருக்கு.
சூப்பர்ரா.
டேய் சூப்பரா சூப்பரா.
गम्भीरवनदुर्गये जय वीर जय दुर्गये காமாட்சி மீனாட்சி மகமாயியே அங்காளி செங்காளி அங்காரியே தூண்டாமணி விளக்கில் கனகோபம் காட்டுகிற சண்டி சாமுண்டி பகவதி தாயே கருணாகவள்ளியே சிவனாக செல்வியே அறமலர் நாயகி
அண்ணா என்னண்ணா இதெல்லாம் எப்படிண்ணே?
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஜெய வீர ஜெய துர்க்கையே காமாட்சி மீனாட்சி மகமாயியே அங்காளி செங்காளி அங்காரியே தூண்டாமணி விளக்கில் கனகோபம் காட்டுகிற சண்டி சாமுண்டி பகவதி தாயே கருணாகவள்ளியே சிவனாக செல்வியே அறமலர் நாயகி அதர்வணக்காளியே.
அண்ணா அண்ணா பயமா இருக்குண்ணே.
ஒரு யுகத்துக்கு எடுக்க முடியாத அந்த சூர செய்வனைய இவளால எப்படி எடுக்க முடிஞ்சது?
தாயே, உன்னோட ஆக்ரோஷ மனம் இறங்கி அருள் மனத்துக்கு வா தாயே. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தக்க சமயத்துல உன் பிள்ளைகளை காப்பாத்திட்ட தாயே. பல வருஷமா இன்னலுக்கு ஆளாகி இருந்த உன் மகளுக்கு நீ மீண்டும் உயிர் ஊட்டியிருக்க தாயே. பொழிவிழந்து போயிருந்த இந்த ஆலயத்திற்கு நீ திரும்பவும் ஒளி பாய்ச்சிருக்க தாயே.
உன் கருணையை என்னன்னு சொல்றது? உன் மக மேல நீ வச்சிருக்கிற அன்ப நான் என்னன்னு விவரிக்கிறது? தாயே, எங்களோட சரணாகதியை ஏத்துக்கிட்டு உன்னோட ஆக்ரோஷத்தை தணிச்சிடு தாயே. ஓம் ஆதி துர்கா போற்றி, ஓம் ஆதி சக்தியே போற்றி, ஓம் சாந்தி, ஓம் ஆதி துர்கா போற்றி. கௌரி, இந்தா.
முன்ன மாதிரி இங்க நிறைஞ்சிருந்து கனக துர்கா அருள் பாலிப்பா. ஆதி துர்காவாகிய நான் காலங்களை திரும்ப அறிவிப்பு பண்றேன். இந்த ஆலயத்துல பரிபூரணமா கனக துர்கா நிறைஞ்சிருக்கிற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல.
அக்கா, பாக்குறதுக்கு அவ அம்மன் மாதிரியும் தெரியறா, கௌரி மாதிரியும் தெரியறா. உனக்கு?
எனக்கும் அப்படிதான் தெரியுறா.
கௌரி, பாத்து.
கௌரி மூலமா தான் இங்க என்ன நடக்கணும்னு அந்த ஆதி துர்கா விதிச்சிருக்கா.
ஆமாங்கய்யா, இந்த கோவிலுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க கௌரிய ஒரு துருப்புச்சீட்டா அந்த அம்மா பயன்படுத்திருக்கா. சரி, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க. நான் கௌரிய ஆசுவாசப்படுத்தி வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன்.
துர்கா,
நீங்க போங்க.
வாங்க போகலாம்.
கௌரி, கௌரி, கௌரி,
நான் எப்படி இங்க வந்தேன்?
சொல்றேன். இது அம்மாவோட திருவிளையாடல்.
நீ சொன்ன மாதிரி சாமி மரத்துக்கிட்ட குழி தோண்டி மயான பூஜை பண்ண. அம்மாவோட மூல மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க உடம்பு செலுத்துருச்சு. ஆனா திடீர்னு யாரோ என் மூச்சை அடக்கி என்னை கொல்ல பார்த்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மூச்சு அடங்கி உணர்வு மட்டும்தான் இருந்துச்சு. மரணத்தோட வாசல்ல இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா திடீர்னு இந்த அபலையோட கைய ஒரு கை புடிச்சுக்கிச்சு. அப்போ எனக்குள்ள சில மாற்றங்கள் நடந்துச்சு. உடம்பு சிலிர்த்து பழையபடி இயங்க ஆரம்பிச்சுது. சுவாசத்தை திரும்பவும் உணர ஆரம்பிச்சேன். ஆனா அதுக்கப்புறம் சில நொடிகள்ல ஆகாயத்துல பறக்கிற மாதிரியும் அப்படியே ஆழ்கடல்ல மிதக்கிற மாதிரியும் ஒரு பேருணர்வு உடம்பு முழுக்க பரவுச்சு. அந்த உணர்வை எனக்கு சொல்ல தெரியல, அத உணரதான் முடியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
இன்னுமா உனக்கு புரியல? உனக்கு ஏற்பட்ட ஆபத்தை தடுத்து உன்னை அவளே ஆட்கொண்டுட்டு உன்னை இங்க அழைச்சிட்டு வந்திருக்கா. உன் மூலமா அசுர சக்தியை அடக்கி ஒரு தெய்வ காரியத்தையே தொடங்கியிருக்கா.
அப்போ இங்க என்ன நடந்தது?
இப்ப நடந்ததில்ல கௌரி, 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைய அந்த ஆதி துர்கா தாய் மாத்தி எழுதிட்டா. வரலாறு மாறுது கௌரி.
நீ சொல்றது மனசுக்கு நிறைவா இருக்கு.
காலம் நேரம் கூடி வரும்போது இன்னும் பல ரகசியங்க உனக்கே புரியும். அதுக்கு முன்னாடி சில கடமைகளை நீ செய்யணும்னு அவ விரும்புறா கௌரி.
உத்தரவிட்டா அதுபடி நடந்துப்பேன்.
இப்ப நீ வீட்டுக்கு கிளம்பு. நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல உன்னை பரிசுத்தமாக்கிக்கிட்டு பேழப்பெட்டிக்கு முன்னாடி தவத்துல உட்காரு. அடுத்து என்ன செய்யணுங்கிறத ஆதி துர்காவே உனக்கு கற்பிப்பா.
ஆனா அது ஒரு ஆபத்தான பயணம். கடமைய செய்ய விடாம எதிரிங்க கங்கணம் கட்டிக்கிட்டு வருவாங்க. உன் போக்க தடுக்க துஷ்ட சக்திங்க எல்லாம் கூட்டு சேருங்க. அத முறியடிக்க ஆதி துர்காவுக்கு அனுதினமும் உடுக்க அடிச்சு சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற புறா கூடனை துணைக்கு கூப்பிடு. திசைதோறும் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழித்துணையா வாங்கன்னு வேண்டிக்கிட்டு வா. தெய்வ சக்தி துணை நின்னாலும் சுய விழிப்புணர்வும் எச்சரிக்கை குணமும் அவசியம் கௌரி.
எத்தனை தடை வந்தாலும் வைராகியத்தோட போராடி அந்த அம்மா எனக்கு இட்ட கடமைய நிச்சயம் செஞ்சு முடிப்பேன்னு சங்கல்பம் பண்ணிக்கிறேன்.
ம்.
கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ஆதி துர்காவோட அருள் மகளான கனக துர்கா சீரும் சிறப்புமா வாழணும். அவ அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்து இங்க இருக்கிற மக்களுக்கு நிறைய கருணை புரியணும். அவளோட அருளை பார்க்க 1000 கண் போதாது. அதையும் உன் கூட இருந்து பார்க்கறது பெரும் பாக்கியம்.
சாமி பாத்து.
சாமி,
சாமி
என்னாச்சு?
என்னால இதை நம்பவே முடியல ஆவுடை. ஒரு யுகத்துக்கே எடுக்க முடியாதுன்னு நினைச்ச செய்வினைய ஒரு சின்ன பொண்ணை வச்சு அந்த துர்கா எடுத்துட்டா. அப்படின்னா அவ யாரு? எல்லா மாந்திரிக சக்திகளையும் கற்றுத் தேர்ந்த என்ன விட அவளுக்கு அதிகமான சக்தி இருக்கா? அஷ்டமா சித்துகளையே கரைச்சு குடிச்ச ஒரு சித்தனையே ஓட விட்ட என்னால துர்காவை ஒன்னும் பண்ண முடியலையே. இது நான் கத்து வச்சிருக்க மொத்த மாந்திரிக சக்திக்கும் விழுந்த பெரிய அடி. என் அறிவுக்கும் ஆணவத்துக்கும் விழுந்த பேரடி. இனி என்னால என்ன செய்ய முடியும்? வாழ்நாள்ல ஒரு தடவை தான் சூரனை எருமத்தலைக்குள்ள இறக்குற செய்வினைய செய்ய முடியும். அத நான் உங்களுக்காக செஞ்சேன். அதையே அந்த துர்கா எடுத்துட்டானா அதுவும் நான் பால் ஊத்தி கொல்ல நினைச்ச ஒரு சின்ன பொண்ணை வச்சு எடுத்திருக்கானோ? இனி என்னால என்ன செய்ய முடியும்? எப்படி அந்த துர்காவை என் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்? ஐயோ காளி, உன் பக்தனுக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுப்பியா?